நைன்டீன் பிப்டி சிக்ஸ்ல தமிழ்நாட்டுல அரியலூர் பக்கத்துல ஒரு பெரிய ரயில் விபத்து நடந்துச்சு. மருதையாறு ஆத்துல தூத்துக்குடி எக்ஸ்பிரஸ் ரயில் போயிட்டு இருந்தப்போ பயங்கர மழை வெள்ளத்தால தடம் புரண்டு ஏழு ரயில் பெட்டி ஆத்துக்குள்ள விழுந்துடுச்சு. இந்திய ரயில்வே வரலாற்றுல மிக மோசமான ரயில் விபத்துகள்ல இது ஒண்ணு. இந்த விபத்துல நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பயணிகள் உயிரிழந்துட்டாங்க. மேலும் பல பேரு படுகாயம் அடைஞ்சாங்க. பக்கத்துல இருந்த அரியலூர், சில்லக்குடி, மெட்டல் கிராம மக்கள் எல்லாம் சத்தம் கேட்டு ஓடி வந்து மீட்பு பணியில ஈடுபட்டாங்க. ஆனா பல பேரை காப்பாத்த முடியல. அப்போ மத்திய ரயில்வே அமைச்சரா இருந்த LalBahadurShastri இந்த விபத்தை கேள்விப்பட்டதும் அவர் மனசு ரொம்ப உடைஞ்சு போய், நான் ரயில்வே மினிஸ்டரா இருக்கேன், இந்த விபத்துக்கு நானும் தான் பொறுப்புன்னு முடிவு பண்ணாரு. LalBahadurShastri அவரு தன்னுடைய பதவியை ராஜினாமா செஞ்சுட்டாரு. இது இந்திய அரசியல் வரலாற்றுல ரொம்பவும் அரிதான ஒரு விஷயமா இருந்துச்சு. அப்போ யாருமே எடுக்காத ஒரு தைரியமான முடிவா இருந்துச்சு. பிரதமர் ஜவஹர்லால் நேரு சாஸ்திரியோட ராஜினாமாவை ஏற்க மறுத்தாரு. ஆனா சாஸ்திரி அவருடைய முடிவுல உறுதியா இருந்தாரு. இந்த விஷயத்த பத்தி நேரு பார்லிமெண்ட்ல பேசினப்போ சாஸ்திரியோட நேர்மையையும் உயர்ந்த கோட்பாடுகளையும் பாராட்டினாரு. இந்த சம்பவம் சாஸ்திரியோட எளிமையையும் நேர்மையையும் உலகத்துக்கு காட்டுச்சு. ஒரு மினிஸ்டர் இப்படி பொறுப்பு எடுத்துக்கிறத பார்த்து மக்கள் மனசுல அவருக்கு பெரிய மரியாதை வந்துச்சு. நேர்மையும் பொறுப்புணர்வும் ஒரு தலைவரோட உண்மையான பலம். சாஸ்திரி ஐயாவோட இந்த செயல் நம்ம நீதியோட வாழணுன்றத நமக்கு கத்துக் கொடுக்குது.